Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு. இந்த மாநாட்டில் பல்வேறு விவாதத்துக்குரிய பிரச்சனைகளை பற்றி தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசியுள்ளார். அதில் குறிப்பாக இரண்டு முக்கியமான விடயங்களை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அந்த ரெண்டு முக்கியமான விடயங்கள் என்ன, இது குறித்து இவர் பேசியது உண்மையிலே ஆச்சரியம்தான். என்ன அந்த ரெண்டு முக்கியமான விடயங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது மக்களே, தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேசினாலோ இல்லை விஜய் அவர்களை பற்றி பேசினாலோ சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க வந்து வியூஸ்க்காக பேசுகிறாங்க, சேனலை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கணும்னு பேசுகிறாங்கன்னு சில நண்பர்கள் பேசுகிறாங்க. உண்மையிலேயே நம்மளுடைய நோக்கம் அது கிடையாது. உண்மையிலேயே வியூஸ் நம்ம நிறையா சம்பாதிக்கணும், பணம் நிறையா சம்பாதிக்கணும்னு நினச்சா இன்னைக்கு என்னென்ன கர்மத்தையே பண்ணாலும் வியூஸ் வரும், என்ன வேணால் சம்பாதிக்க முடியும், அது உங்களுக்கே தெரியும். பட் இருந்தாலும் நம்ம அரசியல் பேசுகிறோம், அதுவும் என்ன ஃபேக்டோ அதை பேசணும்னு நம்ம நினைக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் வந்து நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டை பற்றி நம்ம பேசுகிறோம். சரி, நம்ம நேராக சப்ஜெக்டுக்குள்ளே போயிடலாம். அதான் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு. இந்த மாநாட்டில் பல்வேறு முக்கியமான இரண்டு விடயங்கள் வந்து தலைவர் விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. அதை பல்வேறு தரப்பினர் வந்து பல்வேறு கோணத்துல வந்து விவாதங்களை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ஆனா நமக்கு தோணுன ஒரு விஷயம் இன்னொன்னு, இதை தான் தலைவர் திருமாவளவனும் சொன்னாரு. அதை வந்து அப்ப யாரும் ஏத்துக்கல. ஆனா இன்னைக்கு விஜய் சொல்லும் போது அதை ஏத்துக்கிறாங்க. இந்த பார்வையை தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல முக்கியமான முதல் விடயம் என்னன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சியை பத்தி பேசியிருக்காரு. இது குறித்து தலைவர் திருமாவளவன் அவர்களும் பேசியிருக்காரு. ரெண்டுமே ஒண்ணுதான். அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களும் பேசிய கருத்து ஒருமித்த கருத்து தான், சரிங்களா? ஆனா அதுக்கு வந்து ரியாக்ஷன்ஸ் என்னன்றதை உங்களுக்கே தெரியும். பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தினாங்க, எவ்வளோ வசை பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசும்போது அது பேசுபொருளா மாறி இருக்கு. அப்ப அந்த கருத்து சரியான கருத்து தானே. அப்ப அந்த கருத்தை வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு எப்படி இருக்கு, யார் உருவாக்குன இயக்கம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம், அந்த இயக்கத்தோட இன்றைய நிலைமை என்ன அப்படின்னு பேசியிருக்காரு. உள்ளபடியே தலைவர் திருமாவளவன் அவர்கள் இதை தான் சொன்னார். ஆனா ஒரு சிலர் அதை எப்படி டிபேட்டை மாத்தினாங்கன்னா, இவர் ஏடிஎம்கே பத்தி ஏன் அக்கறை பண்ணணும், இவர் திமுக கூட்டணியில இருக்காரு, இவர் ஏன் அதிமுக பத்தி கவலைப்படணும்னு சில தற்குறிகள் வந்து டைவர்ஷனல் பாலிடிக்ஸ் பண்ணானுங்க.
அதாவது மக்களை, தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டு திராவிட கட்சிகள். இந்த இரண்டு திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆட்சி பண்ணியிருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இரண்டுமே திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கியது. அதை நல்லா நோட் பண்ணிக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. இரண்டுமே திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கிய கட்சிகள். தந்தை பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் இது போன்ற முற்போக்கு பேசக்கூடிய தலைவர்களை, பேரறிஞர் அண்ணா போன்ற தலைவர்களை வந்து வைத்து அரசியல் செய்த இயக்கங்கள். ஆனா இன்னைக்கு தமிழகத்தில் மாற்று அரசியல்னு சொல்லிட்டு தமிழ் தேசியம்னு ஒரு அரசியல் பேசுறாங்க, இன்னொன்னு இந்திய தேசியம்னு ஒரு அரசியலை பேசுறாங்க. இந்த ரெண்டு அரசியலுமே வந்து திராவிடத்துக்கு எதிராக பேசுறாங்க. அதை நல்லா நீங்க நோட் பண்ணிக்கணும். அதாவது எல்லாத்துக்குமே ஒரு சித்தாந்தம் இருக்கும், எல்லாத்துக்குமே ஒரு ஐடியா இருக்கும். ஆனா இந்த தமிழகத்துக்கு எது சரியான ஐடியாலஜின்றது மக்களுக்கு நல்லாவே தெரியும். இங்கே திராவிட சிந்தனை தான் தேவை, திராவிட சித்தாந்தம் தான் தேவை. எனவே அதனால் திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சி பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய திராவிடத்தை மறைக்கிறார்கள் அல்லது மறந்துட்டார்கள்னு கூட சொல்லலாம். ஏன்னா என்னதான் நம்ம திமுக மேலே அதிமுக மேலேயும் பல்வேறு விமர்சனங்களை வச்சாலும், ஊழல் குற்றச்சாட்டுகள் போன்ற பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைத்தாலும், இந்த இரண்டு கட்சிகளும் ஆட்சி செய்துதான் தமிழகத்தை ஒரு தலைச்சிறந்த மாநிலமாக வச்சிருக்காங்க. அதுல எந்த மாற்று கருத்தையும் கிடையாது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய எத்தனை மாநிலங்களை பார்த்தாலும் அதனை விட தமிழ்நாடு ஒரு படி மேலதான் இருக்கும். அதுக்கு இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுடைய ஆட்சி முக்கியமான ஒரு பங்கு, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்னைக்கு ஒரு திராவிட கட்சி தங்களுடைய அடையாளத்தை இழந்து வருகிறது. அது எந்த கட்சியில? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். முழுக்க முழுக்க அது ஒரு ஆரிய கட்சியா மாறிட்டு இருக்கு. சொல்லப்போனா பிஜேபியோட ஒரு கிளை கட்சி மாதிரி தான் இன்னைக்கு அதிமுக செயல்பட்டு இருக்கு. அந்த ஒரு முக்கியமான விடயத்தை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ரொம்ப ஓப்பனா உடைச்சு பேசியிருக்காரு. அதாவது அவருடைய மாநாட்டுக்கு முன்புறத்திலே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரோட புகைப்படத்தோட அண்ணா புகைப்படத்தோட இருந்தது. அதாவது மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியாக தமிழக வெற்றி கழகம் இருக்கணுன்றதான் நம்மளுடைய எண்ணமுமே. அதாவது தமிழக வெற்றி கழகத்தை வந்து நீங்க பெருசா எதிர்த்து பேச மாட்டீங்கன்னு பல்வேறு தோழர்கள் நம்மள்ட்ட கேட்குறாங்க. அதாவது ஏன் எதிர்த்து பேசணும்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க, தமிழக வெற்றி கழகம் என்பது பிறந்த குழந்தை. ஓப்பனா சொல்ல போனா அந்த கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் ஆயிருக்கு. ஆனா இந்த கட்சியை வந்து விமர்சிக்க பல்வேறு முக்கியமான தரவுகள் இருக்கு, மாற்று கருத்தே இல்லை. ஆனா இரண்டு திராவிட கட்சிகளையும் ஒப்பிட்டு நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. இதை ஏன் சொல்றேன்னா, இரண்டு பெரும் கட்சிகளும் பெரிய பாரம்பரியம் கொண்ட கட்சிகள், பெரிய பெரிய தலைவர்கள் இருந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா தமிழக வெற்றி கழகம்ன்றது இப்ப சமீபத்தில் ஆரம்பிச்ச ஒரு கட்சி. அப்ப அந்த கட்சி வந்து இன்னும் ஆட்சி அதிகாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா நீங்க திமுகவோடையும் அதிமுகவோடையும் கம்பேர் பண்ணி நீங்க பேச முடியாது. ஏன்னா இப்ப எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கும் போது அவரோட பல்வேறு ஆளுமைகள் இருந்தாங்க அவரை வழி நடத்த. ஆனா இன்னைக்கு விஜய் அவர்களோடு எந்த ஒரு ஆளுமைகளும் இல்லை. இது வந்து மறுக்க முடியாத உண்மை. இதை தமிழக வெற்றி கழகத்தினரும் ஏத்துக்குவாங்க. அதாவது விஜய்க்கு இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் இருக்கு, பட் அந்த கூட்டத்தை எப்படி ஓட்டா மாத்தி அதிகாரத்துல உட்காருன்றதா அவங்களுக்கு இன்னமும் புரியாத ஒரு புதிரா இருக்கு. அப்படி இருக்க சூழ்நிலையில வந்து அவங்கள வந்து நம்ம எதிரியா மாத்திக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் சொல்றேன். ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு திராவிட கட்சியை நம்ம விட்டுட்டோம். ஓப்பனா சொல்ல போனா அதுதான் அதனுடைய ஒரு விளைவாக இன்னைக்கு நம்ம இரண்டு திராவிட கட்சிகள் இருந்த இடத்துல ஒரு திராவிட கட்சி இல்லாம போயிட்டு இருக்குது. ஒரு திராவிட கட்சி தான் இருக்கு. அதுக்கு மாற்றா இன்னொரு திராவிட கட்சி தான் தேவை. இந்த மண்ணுக்கு உகந்த அரசியல் திராவிட அரசியல் மட்டும்தான். அதை தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்கள் உண்மையாவே புரிஞ்சிருக்காரு. எனவே இதை தான் தலைவர் திருமாவளவன் சொன்னாரு சில மாதங்களுக்கு முன்பு. அதாவது இவர் கூட்டணிக்காக பேசுறாரு, அதிமுக மேல இவருக்கு என்ன அக்கறைன்னு கூட சில பேர் பேசிட்டு இருந்தானுங்க. ஆனா இந்த விஷயத்த இன்னைக்கு விஜய் அவர்கள் ரொம்ப ஓப்பனா பேசியிருக்காரு. இது உண்மையிலே விவாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா திராவிட கட்சிகள் இல்லாம இங்க எந்த ஒரு மாற்றமும் நடக்கல, அதை யாரும் மறுக்க முடியாது. சீமான் போன்ற தற்குறிகள் வேணா அரசியல் லாபத்துக்காக என்ன வேணா பேசிக்கலாம். திராவிடம் தான் எங்களை ட்ரௌசர் போட வச்சுச்சா, திராவிடம் தான் எங்களை படிக்க வச்சுச்சா தற்குறித்தனமா பேசலாம், சரிங்களா? ஆனா தமிழக அரசியல் களத்தை உள்வாங்கியவர், தமிழக அரசியல் களத்தின் தன்மையை புரிந்து கொண்டவர்கள் இரண்டு திராவிட கட்சிகள் என்ன செஞ்சிருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஓப்பனா சொல்றாங்க, இன்னைக்கு இந்த திமுக அதிமுக இல்லாத மாநிலங்கள் எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு, அதாவது ஆட்சி செய்யாத மாநிலங்கள். அந்த மாநிலங்களை போய் நீங்க ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாடு ஒரு படி மேலதான் இருக்கும். இரண்டு திராவிட கட்சிகள் முக்கியமான பங்கு. இன்னைக்கு வந்து அவங்க வழிமாறி போயிட்டு இருக்காங்க, அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த பாசிச எதிர்ப்பில் வந்து கொஞ்சம் கருணை காட்டுற மாதிரி தான் நமக்கு. அப்போ அதிமுகவை வந்து பாதுகாக்க வேண்டிய தேவை நம்மகிட்ட இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேணா அதிமுகவை காப்பாற்றணுன்ற தேவை இல்லாம போகலாம். ஆனா தமிழக மக்களுக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. அதனுடைய ஒரு வெளிப்பாடை தான் தலைவர் திருமாவளவன் பேசினாரு. அதனுடைய தொடர்ச்சியை தான் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களும் பேசுறாங்க. இன்னொன்னு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், அதாவது ஆளுகின்ற கட்சியும் ஆண்ட கட்சியும் கூட பேசாத ஒரு விஷயத்தை, ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியுள்ளார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். ஆணவ கொலைகளுக்கு தனிச்சட்டம் இயற்ற வேண்டும். இது உண்மையிலே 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 பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இந்த ஆணவ கொலைகள் வந்து இன்னைக்கு சமூகத்துல எப்படி வந்து திரிச்சு சொல்லப்பட்டிருக்குன்னா, சாதி மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களை கொலை பண்றது ஆணவ கொலைன்னு ஒரு பொய்யை கட்டமைச்சிட்டாங்க. ஆனா ஒரே சமூகத்துக்குள்ளேயுமே ஆணவ கொலைகள் நடக்குது. இப்ப சமீபத்தில் கூட மதுரையில நடந்துச்சு. ஆணவ கொலைன்றது நீ வந்து இப்படி கல்யாணம் பண்றியா, உன்னை நான் என்ன பண்றேன் பாருன்னு பண்றது பேர் தான் ஆணவ கொலை. அது இன்னொரு சாதிக்காரனை பண்றது ஆணவ கொலை தான், ஒரே சாதிக்காரனை பண்றது ஆணவ கொலை தான். அங்க என்ன மோட்டிவ்? காதலிச்சு திருமணம் பண்ணிட்டான், அதனால அவனை கொல்றேன், இதுதான் ஆணவ கொலை. அதை சில தற்குறிகள், சில அறிவில்லாத முட்டாள்கள் என்ன பண்றாங்க, தலித் மக்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு தேடிக்கணும், ஏற்கனவே பிசிஆரை வச்சு இவங்க சம்பாதிக்கிறாங்க, இப்ப இது ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டா இதை வச்சு இவங்க சம்பாதிக்கலான்னு சில தற்குறிகள், அரசியல் அறிவு இல்லாத சில ஊதாரிகள், நாதாரிகள், கோச்சுக்காதீங்க, இவங்களெல்லாம் அப்படிதான் பேசி ஆகணும், அவனுங்க தான் பேசிட்டு இருக்கானுங்க. ஆனா தலைவர் விஜய் அவர்கள் வந்து இதை முக்கியமா ஒரு தீர்மானமா சொன்னது உண்மையிலே பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிக்க வேண்டிய தேவை நமக்கு ஏன் இருக்குன்னா, இன்னைக்கு அதிமுகன்ற ஒரு திராவிட கட்சி காணாம போயிட்டு இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக ஒரு கட்சி வேணும், ஒரு திராவிட கட்சி வேணும் அப்படின்னா தமிழக வெற்றி கழகம் தான் இன்னைக்கு அந்த சித்தாந்தத்தோட உள்ள வராங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி போன்ற பாஜகவின் சொம்புகளை நம்ம ஆதரிக்க முடியாது. ஏன்னா அவங்க என்னதான் வந்து அரசியல் பேசினாலும் அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு. அவங்களுக்கு வந்து திராவிட எதிர்ப்பு தான், திமுக எதிர்ப்பு கூட கிடையாது, அவங்களுக்கு திராவிட எதிர்ப்பு. எனவே அதுவும் அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு கட்சி தான். அப்போ அதுக்கு அதிமுகவுக்கு ஒரு அடுத்தபடியாக ஒரு கட்சி வேணும்னா தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிப்பதில் எந்த தவறும் கிடையாது. ஏனென்றால் தமிழ்நாட்டிற்கு தேவையானது திராவிடம் மட்டும்தான், இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு நாம் மனதார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். மேலும் உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொண்டர்களை இன்னும் அரசியல்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே ஒரு கோரிக்கை. மீண்டும் அடுத்த காலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.